బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే.
அமுதம் என்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்பவன் அருண குருவாம் உயர்சீலன் அவன் அருள்
Jennifer அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து அவருக்கு மரியாதை செலுத்துகிறோம். சந்தோஷிகா அகாடமி சார்பில் நமது குரு அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துகிறார்கள்.
తందనానాహి తందనానా పురే, తందనానాహి తందనానా పురే, తందనానా భళ తందనానా భళ తందనానా. బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొకటే. తందనానాహి తందనానా పురే, తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా. కందువగు హీనాధికములిందు లేదు అందరికి శ్రీహరే.
நம்ம வந்து ஒரு சினிமாவில் வந்து நம்ம எத்தனை வகையான டான்ஸ் கூட சொல்லி கொடுத்துடலாம், செஞ்சிடலாம். ஆனால் பரதம்ன்றது ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அது பண்ணால் மட்டும்தான் வரும். ஏதோ தானோலாம் வராது. டு பி ஆனஸ்ட், ஏதோ தானோ கண்டிப்பாக வராது. அதுக்கு ப்ராப்பராக அதுக்கான குரு நம்ம தேர்ந்தெடுத்து அதை நம்ம நல்லபடியாக கற்றுக்கிட்டா மட்டும்தான் பரதம் வரும். மற்ற டான்ஸ் நம்ம எப்படி வேணாலும் கற்றுக்கலாம். இதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இந்த மரியாதையை கற்றுக் கொடுக்க அந்த குரு தான் உஷா மேம். ஸோ மேம், நீங்கள் இன்னும் மேலும் மேலும் வந்து இந்த சந்தோஷிகா அகாடமி இன்னும் நிறையா வளரணும். I feel so happy to be here. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரும் நான் வரணும். இப்போ அப்ளிகேஷன் போட்டு வச்சிடுறேன். So thank you so much for calling me and wishing all the students.